இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு எல்லாமே சேர்த்து போட்டு செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பசங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃப்ரையாகவும் இருக்கும். அதனால் ஒரு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற மாதிரி உருளைக்கிழங்கு கேரட் போட்டு ஃப்ரை பண்ணுறதை எப்படிங்கிறத பார்ப்போம். அந்த உருளைக்கிழங்கு இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் மசாலா அரைச்சி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இதை வந்து சாம்பார் சாதம், ரசம், கீரை, மோர் குழம்பு இது எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காலை நேரத்தில் ஒரு சாம்பார் வச்சோம், இல்லை ஒரு ரசம் வச்சோம், இந்த மாதிரி வைக்கும்போது இந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இந்த கலந்த சாதத்தோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். தேங்காய் பால் வந்து தேங்காய் பால் எடுத்து பருப்பு கறின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த பருப்பு கறி வந்து நல்ல ஒரு தேங்காய் பால் டேஸ்ட்டோட இனிப்பாக இருக்கும். அந்த பருப்பு கறியோடு இந்த உருளைக்கிழங்கு வச்சு கொடுத்தோன்னு வைங்களேன், பசங்க வந்து இன்னும் வேணும் வேணும்னு சாப்பிடுவாங்க. அந்த அதோடைய லிங்கையும் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரசம், நம்ம மோர் குழம்பு, இந்த மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து ஸ்பெஷல் மசாலா அரைச்சிட்டு நம்ம எப்படி இந்த உருளைக்கிழங்கு வறுவலை வந்து வறுக்கலாங்கிறத வாங்க பார்ப்போம். உருளைக்கிழங்கு, கேரட்டு நான் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். நான் 2 சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு 4 கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸு, இது எல்லாத்தையுமே எடுத்து மூணத்தையுமே இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, சும்மா கொஞ்சமாக தேங்காய், ஒரு இவ்வளோண்டு சின்ன பத்தியாக ஒரு 5-6 பீஸ் 7-8 பீஸ் வர்ற மாதிரி தேங்காய், 5-6 பல் பூண்டு. ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிப்போம். வறுக்கிறதுக்கு நான் வெறும் கடாய் தான் வச்சுருக்கேன், எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த சட்டி வந்து நல்லா சூடு ஏறிட்டு இப்போ அடுப்பு ஸ்லோ பண்ணிட்டேன். இதில் ஒரு ஸ்பூன் மல்லியை போட்டு ஃபஸ்ட்டு வந்து வறுத்துருவோம். வறுக்கணும்னா அன்னைக்கு ரொம்ப ஃபுல்லாக வறுக்காமல் ஒரு முக்கால்வாசி வறுத்த உடனே எல்லா ஜாமானையும் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இந்த மல்லி வந்து லைட்டாக வாசனை வரும். இந்த மாதிரி லைட்டாக படப்படன்னு அப்படி பொரியிற மாதிரி வரும். அப்போ அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகத்தையும் சேர்த்துடலாம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் பூண்டு, தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். எள்ளு மட்டும் லாஸ்ட்டில் சேர்க்கணும். எள்ளு வந்து சின்ன மெல்லிசாக இருக்கிறதுனால கருகுனுச்சு அப்படின்னம்னா அதோட டேஸ்ட் போயிடும். அதனால் இது எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துருவோம். அடுப்பை வந்து ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே இப்போ லாஸ்ட்டாக எள்ளை சேர்த்துட்டு வந்து நல்லா படப்படன்னு பொரிஞ்ச உடனே டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கருகிராமல் டக்குன்னு எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வச்சுருக்கு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். லைட்டாக அப்படி வதக்கி விடலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு உருளைக்கிழங்கு காய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துருவோம். அப்படியே நல்லா எண்ணெயிலேயே அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெறும் மிளகாத்தூள். இதை நல்லா எண்ணெயிலேயே கிளறி விடலாம். இதில் ஒரு டம்ளர் கிட்ட நல்லா இந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா காய் வந்து வெந்து வர்ற அளவுக்கு, காயும் வெந்து வரணும், இந்த தண்ணியும் ஃபுல்லாகவே நல்லா மொத்தமாக வற்றிட்டு வர்ற மாதிரி வேக வச்சு எடுத்துருவோம். இந்த காயும் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. கொஞ்சமாக லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த ஒரு தக்காளியை சேர்த்துடலாம். ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துட்டு அந்த தக்காளியும் நல்லா அந்த காயோட சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இந்த தக்காளியை வந்து லாஸ்ட்டில் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னம்னா, ஃபஸ்ட்டே வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு நம்ம காயை வேக விட்டோம் அப்படின்னம்னா காய் சீக்கிரத்தில் வேகாது. அதனால தான் இப்போ லாஸ்ட்டில் தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி வேணும் அப்படின்னா வந்து காயை வந்து ஃபஸ்ட்டே உப்பு போட்டு வேக வச்சு தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த காயை போட்டுட்டு அப்படியே பொடியெல்லாம் போட்டு இது பண்ணாலும் அப்படியும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியும் லாஸ்ட்டில் தக்காளி போட்டோம்னா தக்காளியும் கரெக்டாக தான் வந்துடும். கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது தக்காளி போட்டோம் அப்படின்னம்னா கரெக்டாக இருக்கும். இது நல்லா தக்காளியும் மசிஞ்சிட்டு இந்த காயும் இந்த கொஞ்சம் தண்ணியெல்லாம் இழுத்து வரட்டும். இப்போ இந்த பொடியை வந்து சேர்த்துடலாம். பொடி வந்து நான் எள்ளு சேர்த்துருக்கிறதுனால பொடியை வந்து நல்லா மிக்சியை வந்து ஒரே ஸ்பீடில் ஓட்டினான்னு நினைக்கி அந்த எள்ளு சேர்த்துருக்கிறதுனால மொத்த மசாலாவும் சேர்ந்து போயிடும். இப்போ விட்டு விட்டு அரைக்கணும். அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். இதை வந்து இது தேவையானதை வந்து சேர்த்துக்கலாம். மிச்சம் இருந்ததுன்னாலும் எந்த பொரியலுக்குனாலும் இந்த பொடியை போட்டாலே டேஸ்ட் வரும். இந்த பொடி வந்து எனக்கு எல்லாமே கரெக்டாகவே சரியாக போச்சு. இதை நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா அடுப்பை நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி கிளறி விட்டோம் அப்படின்னம்னா நல்லா செவந்து வர்ற அளவுக்கு இது பண்ணலாம். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா எண்ணெயில் கிளறி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ திறந்து கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா செவந்து வரட்டும்.
இப்போ வறுவல் வந்து இந்த மாதிரி செவந்து வந்துருச்சு. இதை லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிடலாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் போட்ட வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ஸ்பெஷல் மசாலா நம்ம வறுத்து போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் அந்த மாதிரி இப்போ ஸ்பெஷல் மசாலா வறுத்து போட்டு செய்யும்போது வாசனை செம்ம வாசனையாக இருக்கும். இதை வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.